முஸ்லீம்ஸ்லாம் வந்து சுன்னத் செய்கிறாங்க, அது சரியானதா ஏற்புடையதா?
பொதுவாக விஞ்ஞான ரீதியாக நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு தேவைப்படும் போது அந்த முன்தோலை நீக்கலாம். மெடிக்கலாக டைட்டாக இருக்குது, வீக்கி இருக்குது, கிராக்ஸ் விழுந்திருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கலாம். இயல்பாக இருக்குது ஒருத்தருக்கு பின்னால் நல்லா போகுது, டெய்லி சுத்தம் பண்ண முடியுது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அவங்களுக்கு எடுக்க தேவையில்லை. முஸ்லீம்ஸ் இது எதுக்கு பண்ணுறாங்கன்னா, ஒரு கதை இருக்குது. அப்ரஹாம் முன்னால் யாக்கோவா தோன்றி, நீ கானான் தேசத்துக்கு போ, உன்னுடைய இனத்தை நான் பல்கி பெருக வைக்கிறேன், அதற்கு பதிலாக உன் இனத்தவருடைய முன் தோலை வந்து எனக்கு நீ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் செய்ததாக அவங்க வரலாற்றில் இருக்குது. முஸ்லீம், கிறிஸ்டியானிட்டி, யூதர்கள் இவர்களுக்கு பொதுவான வரலாற்றில் இருக்குது. இதை கிறிஸ்டியானிட்டியெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டாங்க, யூதர்களும் கொஞ்சம் விட்டுட்டாங்க. விடாப்பிடியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது முஸ்லீம்ஸு. இந்த அப்ரஹாம் வந்து இவங்க 3 பேருக்கும் பொதுவானவர். யாக்கோவா அப்படின்ற கடவுள்கிட்ட இவங்க பண்ணிய ஒப்பந்தம். அப்புறம் அவர் கானான் தேசத்துக்கு போய் அங்கே ஏற்கனவே ஒரு 22 பூர்வ குடிகள் இருந்தாங்க. அவர்களெல்லாம் ஒதுக்கிட்டு ஏன் கடவுள் இவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தாரு? பல்வேறு கேள்விகள் உள்ளே இருக்குது. இருந்தாலும் இந்த வரலாற்று அல்லது இந்த விஷயத்தை அப்படி இவங்க கொண்டு வர்றாங்க. இது 4000 கிபி 400 500களில் நடந்த ஒரு வரலாறாக இது சொல்லப்படுது. இந்த மாதிரி இதில் நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. ஆனால் மெடிக்கலாக இப்படி பண்ணலாமா இல்லையான்னு எங்களை கேட்டால், மெடிக்கலாக உங்களுக்கு தேவைன்னா பண்ணணும், தேவையில்லைன்னா பண்ண வேண்டாம் அப்படின்னா. ஏன்னா யூரோப்பில் ஒரு சில ஆர்கனைசேஷன்ஸ் வந்தது, இந்த முன்தோலை நீக்கிறது தவறு, எங்களுக்கு ஏதோ இழந்து போனது மாதிரி ஒரு உணர்வு இருக்குது அப்படின்றதெல்லாம் ஒரு இயக்கமே வந்தது. இப்போயும் அந்த இயக்கம் அங்கே போய்கிட்டு இருக்குது. அதனால் அந்த குழந்தைகள் முடிவெடுக்கிறதுக்கு முன்னால் அவங்களுக்கு நம்ம அதை நீக்கம் பண்ணிடுறோம். மெடிக்கலாக ஒன்றே ஒன்று தான், ஒரு மெடிக்கல் காரணங்கள் இருந்ததுன்னா எடுக்கலாம், இல்லைன்னா எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம உறுப்பில் ஒரு பகுதி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.